வணக்கம் சொந்தங்களே. போன வீடியோவில் வந்து எங்கள் பையனுக்கு நான் மேரேஜுன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னா, என்னம்மா எடுத்த உடனே மேரேஜு நிச்சயதார்த்தம்னு சொல்கிறீங்க, நீங்கள் கை நினைக்க போகல, அவங்க கை நினைக்க வரல, அந்த வீடியோலாம் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கிட்ட கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. தீபாவளிக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து என்ன கேட்டாங்கன்னா, நாங்கள் பொண்ணு எங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்ட உடனே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டை பார்க்கணும், உங்களை பார்க்கணும். ஏன்னா அது வந்து முறை கிடையாது. ஆனால் அவங்க நம்மளை கேட்டாங்க. சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீபாவளிக்கு முன்னாடியே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு 3 பேர் வந்துட்டு போனாங்க. வந்து பார்த்துட்டு நம்ம தம்பியும் பார்த்துட்டு நம்ம குடும்பத்தையும் பார்த்துட்டு போனாங்க. சரிங்க எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நாங்கள் வந்து அப்புறம் தீபாவளி கழித்து ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து நாங்கள் அவங்க வீட்டை போய் பார்த்தோம். நாங்களும் போய் பார்த்துட்டு வந்தோம். எங்களுக்கும் பாப்பா பிடிச்சிருந்துச்சு, அவங்க குடும்பத்தையும் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து பேச்சுவார்த்தையிலே போயிருந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டோம், அவங்களும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான்மா வந்து அதெல்லாம் நாங்கள் போட முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் போன வாரத்தில் தான் அவங்க வந்து எல்லாமே வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் யோசனை பண்ணி ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டு சரி எப்போ சாப்பிட போகிறதா நிச்சயம் பண்ணுறதான்னு சொல்லிட்டு ஒரு யோசனையிலே இருந்துச்சு. ஏன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு முறை போகணும், நிச்சயத்துக்கு ஒரு முறை போகணும், கொஞ்சம் லாங் அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் நம்ம சொந்தக்காரங்களும் யோசனை பண்ணாங்க, 2 டைம் அப்படின்ட்டு யோசனை பண்ணாங்க. அப்புறமா தான் யோசித்து என்ன பண்ணோம், சரி நம்ம சாப்பிட போகும்போது அப்படியே நிச்சயமும் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி தான்மா நாங்கள் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தோம். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நிச்சயம் பண்ணிட்டு வரப்போகிறோம். ஆனால் வந்து இப்போ போகிறது வந்து நிச்சயம் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு அதே 23ஆம் தேதி தான் குறிப்பிட்டபடி அதே நிச்சயம் 23க்கு தான்மா வச்சுருக்கிறோம். அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தது சாப்பிட்டது பேசுனதெல்லாம் வந்து கிச்சு சபி சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என் சேனல் வந்து போட முடியல, சில சந்தர்ப்ப சூழ்நிலை, உடம்பு சூழ்நிலை சரியில்லாததுனால. அதனால் கிச்சு சபி சேனலில் இருக்குது, நீங்கள் பாருங்கள் வேணும்னா. இப்போ கூட வந்து நிச்சயத்துக்கு ரொம்ப பேர் நான் கூப்பிடலாமா, ஏன்னா நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம் வருது, மறுநாள் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, ஏன்னா நம்ம திரும்பி வர்றதுக்கே பிக் நைட் ஆகிடும், எப்படினாலும் 12 மணி 1 மணி ஆகிடும் என்ன தான் அப்படின்னாலும். அதுக்கப்புறம் காலையில் இருந்து அவங்க சமைச்சு அவங்கவுங்க ஆஃபீஸ்க்கு போகிறவங்க ஸ்கூலுக்கு போகிறவங்கன்றது கொஞ்சம் சிரமப்படுறாங்கன்னா அதிகமாக யாரையும் கூப்பிடல. சுற்று வட்டாரத்தில் பக்கத்தில் இருக்கிற சொந்தக்காரங்களை மட்டும்தான் இப்போதைக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறோம். கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நாங்கள் எல்லாருக்குமே சொல்லுவோம்மா, எல்லாருமே வரணும். உங்களுக்கும் சொல்லுவோம், சொந்த பந்தத்துக்கும் எல்லாருக்குமே இப்போ பத்திரிக்கை வைக்குவோம். அதே மாதிரி நீங்களும் என் சொந்தம் தான், உங்களுக்கும் வந்து இன்வைட் பண்ணுவோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே வரணும். கல்யாணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வாணியம்பாடியில் தான் வைக்க போகிறோம். இப்போ நம்ம நிச்சயத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய வேலைகள் இருக்குதுமா. இன்னும் பத்திரிக்கை அடிக்கிறது, மண்டபம் பார்க்குறது, ட்ரெஸ் எடுக்க போகிறதுன்னு நிறைய இருக்குது. கண்டிப்பாக நான் அதெல்லாம் வீடியோ போடுவோம் உங்களுக்கு. அவ்வளோதாம்மா, இது வந்து ஒரு சின்ன வீடியோ தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்மா.